ஓம் சாந்தி. இந்த தபஸ்வி வாழ்க்கை என்பதே மகோன்னதமான வாழ்க்கை. ஐயாயிரம் வருடத்தில் ஒரு ஒரு முறைதான், அதுவும் இந்த சங்கம யுகத்தில் மட்டும்தான் தவ வாழ்க்கைக்கான வழி கற்றுக் கொடுக்கப்படுகிறது பரம தந்தையால். இந்த தவ வாழ்க்கையை கற்றுத்தர எந்த ஒரு மகானாலும் முடியாது, தேவ ஆத்மாக்களாலும் முடியாது. இந்த ராஜயோகத்தை சிவ பரமாத்மா தவிர வேறு யாராலும் கற்பிக்க முடியாது. இந்த தவம் என்பதே ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் தொடர்பு, கனெக்ஷன். அப்பொழுது மனம் புத்தியுடைய லைன் இரண்டும் கிளியராக ஒருமித்து ஒருவருடைய நினைவில் நிலை நிறுத்துவதுதான் தபஸ்வி வாழ்க்கையாகும். ஒவ்வொரு நாளும் இதில் முன்னேற்றம் அடைவதற்காக ஒரு கருத்தை இறைவன் நம் முன்னால் வைக்கின்றார். இன்று என்னவென்று பார்ப்போம். ஏகாக்கிரதா, ஒரு முக ஈடுபாடு, மனம் புத்தி ஒன்று குவிந்திருக்கும் நிலை ஒரு பரமாத்மாவின் மீது. அந்த ஏகாக்கிரதா சக்தியானது பல அதிசயங்களை செய்யக்கூடியதாகும். ஏகாக்கிரதாவின் மூலம்தான் வெற்றியை கூட நாம் பலனாக அடைய முடியும். தனக்கு வேண்டிய மருந்தை ஏகாக்கிரதா நிலையினால் செய்து கொள்ள முடியும். பல நோயாளிகளை நோயற்றவர்களாக ஆக்க முடியும். ஒருவர் இயக்கக்கூடிய இயங்கக்கூடிய படிக்கட்டை நிறுத்தினார், இதுவும் ஏகாக்கிரதாவின் பலனாகும். நிற்க வேண்டும் என்று கூறினாலும் நின்றுவிட வேண்டும். அப்பொழுதுதான் வரதானி ரூபத்தில் வெற்றியின் முரசொலி ஒலிக்கும். எந்த அளவுக்கு இந்த பயிற்சி மனம் முக மனம் புத்தியின் ஒருமுகப்பாடு, ஒன்றிணைந்து ஒருவருடைய நினைவில் நிலை நிறுத்துவது, இந்த ஏகாக்கிரதா நிலையை, அது ஒரு பெரிய சக்தி. நாம் நினைத்தவுடன் மேலே அசரீரி நிலையில் சென்று தந்தையின் முன்னால் அமர்வது, வேறு எந்தவித சங்கல்பங்களும் இன்றி. அப்பொழுது நாள் முழுமைக்கும் அந்த மனம் புத்தியில் ஸ்தூல எந்த ஒரு தேகதாரியின் நினைவோ உறவுகளின் நினைவோ அல்லது சரீரத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களுடைய அடைப்போ இல்லாதிருந்தால்தான் இரண்டும் ஒருமித்து ஒருவருடைய நினைவில் இருந்துவிடும். எவ்வளவு நேரம் அமர்ந்தோம் என்பது முக்கியமல்ல, ஒரு குறிப்பிட்ட ஸ்திதியில் நாம் நினைத்தவுடன் கனெக்ஷன் கிடைக்க வேண்டும். அதுதான் முக்கியமானது. அந்த நிலைக்குத்தான் ஏகாகிரதா என்ற பெயர். ஆகவே இந்த அபியாசத்தை நாம் அடிக்கடி இப்பொழுதே செய்து கொண்டே வருவோம். ஓம் சாந்தி.